காதலாகி கசந்து கண்ணீர் மூழ்கிவார் உயிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் எல்லாம் எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி விகாசமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருமணிகளை வணங்கி என்னுடைய குருநாதனையும் வணங்கி இந்த நாயனியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய வாராகி அம்பாளுடைய மனநடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய அல்லாசுகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் பாராகி அன்பு பக்திரங்களில் நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு கிரக யுத்தம் மார்ச் மாசம் பதினாறாம் தேதியிலிருந்து மார்ச் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏப்ரல் இருபது தேதி வரை அல்லது மே மாசம் வரையில கூட நம்ம வச்சுக்கலாம் அடுத்து வரக்கூடிய ஒரு ஒன்றாம் மாசம் நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு கிரக யுத்தம் நடக்க போகுது இந்த கிரக யுத்தம் யுத்தம்னு நம்ம சொல்றோம் கிரக சேர்க்கைன்னு சொல்லலை நம்ம சொல்லும் போது நீங்க இந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும் அது கிரக யுத்தம் அப்படின்னு சொல்றோம் கிரக சேர்க்கைன்னு சொல்ல ஆறு கிரக சேர்க்கை ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லல கிரக யுத்தம்னு சொல்றோம் ஏன்ற எந்த யுத்தம்ங்கிற வார்த்தையை எங்க சேர்க்கிறோம்னா அன்பு நேயர்களே நம்ம எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் கும்பத்துல இருக்கிறார் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நேர் பகையான ஒரு கிரகம் இருக்கும்னு சொன்னா அது செவ்வாய் தான் சுக்கரனும் பகைதான் அவர் கொஞ்சம் சாப்ட் கேரக்டர் ஆனா அந்த செவ்வாய் ராகு வந்து அடிதடிக்கு சம்பந்தப்பட்டவங்க கடகங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க பெரும் யுகங்களுக்கு எல்லாம் யாரு அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய் தான் அப்ப அந்த செவ்வாய் பகவான் சனியோடு சேர்க்கிறார் பொதுவாகவே சனி செவ்வாயை சேர்ந்தாங்க அது ஒரு தோஷமான சேர்ப்பைன்னு சொல்லுவாங்க எந்த ஒரு ஜாதகத்திலையும் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்க கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க அப்ப இந்த அடுத்து வரக்கூடிய அந்த ஒன்றரை மாசத்துல மார்ச் பதினாறாம் தேதியில இருந்து மே மாசம் ஒன்னாம் தேதி வரையிலுமே கூட பிறக்க இருக்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் என்ன ஆகும்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்க கும்பத்துல இருக்கும் அது லக்னத்தை பொறுத்து அமையும் அப்ப அந்த சனியும் செவ்வாயும் சேர்கிறார்கள் அந்த இடத்துல தேவையில்லாத அரசியல் கழகங்கள் ஏற்பட போகுது இப்ப அரசியல்னு சொல்லிட்டாலே ரெண்டு பேரும் வரணும் ஒண்ணு சனி இன்னொன்னு சூரியன் அப்புறம் செவ்வாய் கூட ராகுவும் அங்கே இணைகிறார் அந்த சூரியன் யார் கூட இணைகிறார்னா ராகுவோட்டி இணைகிறார் அங்க சூரியன் ராகு நேர் அப்ப ராகு எங்க இருக்கிறாரு மீனத்தில் இருக்கிறார் அப்போ மீனத்துக்கு ஆறாம் அதிபதி சூரியன் எதிரி ஸ்தானம் ரோகருன்னு சத்ர சொல்லக்கூடிய எதிரிங்கிற ஸ்தானம் பொதுவாகவே ஆறு என்பது மாரக ஸ்தானம் அப்ப என்ன ஆகும் கேட்டீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துடைய ராகுவோடு இணைக்கிறார் அதோடு மட்டுமல்ல புதனும் அவங்க சேர்ந்து சேர்ந்துக்கிறார் அப்ப இந்த சனி செவ்வாய் சூரியன் ராகு இந்த நாலு கிரகங்கள் தான் அடுத்து நடக்க இருக்கின்றத மார்ச் மாசம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபர்கள் யார் யாரு யாரெல்லாம் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அல்லது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த தொழில்ல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும் எந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்த அதிகாரிகள் காவல்துறையா அரசு அதிகாரிகளா போலீஸா யார் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் தான் போலீஸ் நான் போய் ரெண்டு பேர் காப்பாற்றணும் உள்ள போட போட வர மாட்டேப்பாரு இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம் நிறைய போலீஸ் அதிகாரிகள் நன்மை செய்கிறோம்னு உள்ள புகுந்து அவங்க பேரை எடுத்துப்பாங்க இல்லை அவங்களே போய் சட்ட சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க நிறைய காவல்துறை அதிகாரிகள் நம்ம பார்க்குறோம் தேவையில்லாத டிபார்ட்மெண்ட் போய் சட்டக்கூடிய எம்குரிய பார்க்குறோம் இல்லை வந்து நிறைய நம்ம டிவி சேனல்ல செய்தி சேனலில் பார்க்குறோம் இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரி இந்த மாதிரிலாம் பேசுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம் அப்போ இதெல்லாம் ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்ய போயிட்டு இவங்க போய் சிக்கல்லாம் மாட்டிப்பாங்க அப்ப நீங்க காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலே செவ்வாய்கு சேர்க்கை காவல்துறை அதிகாரிகள் இவங்களாக ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்ப எந்தெந்த நபர்கள் எல்லாம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் இந்த ஒன்றரை மாசம் ஆபத்தான காலமாக இருக்கும் எச்சரிக்கையான காலமாக இருக்கும் அப்படிங்கிற புல் டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போறோம் பாருங்கள் பார்க்கலாம் மிதுன ராசி என்பர்களே இந்த கிரக யுத்தம் மிதனராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாவது வீட்டுல இருக்கக்கூடிய பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கை இந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஒன்பதாவது வீட்டுல நிகழ்கின்ற காரணத்தினாலே அந்த செவ்வாய் மிதனராசிக்கு அல்லது மிதுன லக்னத்துக்கு எத்தனாம் பாவங்க ஆறு பதினொன்னு கூடையவன் அப்ப ஏற்கனவே அந்த செவ்வாய் அசுபராகத்தான் வருகிறார் மிதன லக்னமானாலும் மிதன ராசியானாலும் அப்ப ஆறாம் அதிபதி ஒன்பதுல ஒன்பதாம் அதிபதியோடு இறை அப்ப நிச்சயமா மிதன ராசி என்பவர்களே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இன்னொரு பக்கம் மூன்றாம் அதிபதி சூரியன் அந்த மூணுக்குடைய சூரியன் அவர் உங்க கிரக உங்களுடைய ராசிநாதனுக்கு நண்பனா இருக்கலாம் அதுக்கப்புறம் இல்லை இங்க யுத்தம் எப்படி நடக்கிறோம்னா யார் கூட எந்த வீட்டு எந்த வீட்டு ஆளோட யார் சேர்றாரு அப்ப மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய அசுபராம சூரியன் யார் கூட சேர்றாருங்க பத்தாம் இடம் என்ற சொல்ல கர்மஸ்தானத்துல ராகுவோடு இணைக்கிறார் அப்ப இந்த ஒன்பது பத்துக்குமே ஒரு தர்ம யுத்தம் நடக்கும் அவன் மிதுன ராசி என்பர்களே இது தர்ம யுத்தத்திற்கான காலம் தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான காலம் நீங்க வேலை செய்யற இடமா இருக்கலாம் நீங்க தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்கலாம் அல்லது பிசினஸ் பண்ணக்கூடிய இடமா இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டா இருக்கலாம் கமிஷன் பிசினஸ் ஆக இருக்கலாம் இருக்கலாம் கூட்டு தொழில் பார்ட்னர்ஷிப்பா இருக்கலாம் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்ணுவீங்க ஒரு லாபம் கிடைக்கும் மொத்தம் மட்டும் எட்டு மீன் ஏமாத்துக்குவோம் அப்போ இது தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான யுத்தத்திற்கான காலம் உங்க சைடு நியாயம் இருக்கும் ஒரு தர்மம் இருக்கலாம் எதிராலிய அதர்மமா இருப்பான் நீங்க போய் சாமியை வேண்டுவீங்க சாமி அதர்மம் ஜெயிக்குது தர்மம் தோக்குது தர்மத்துமே தர்மமே இல்லையா ஏ தர்ம தான் முடியும் அப்ப நீங்க என்ன இதை ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த சனி செவ்வாய்க்கும் சூரியன் ராகுக்கும் உங்க ஜாதக பிரகாரம் அவங்களுக்கு என்ன செய்யணுமோ எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணுமோ அல்லது ஜெயிக்கிறதுக்கான என்ன வழிபாடோ பரிகாரமோ அதை அறிந்து புத்திசாலித்தனமா செஞ்சோம்னா அதுதான் ஜெயிக்கிறதுக்கான வழி அப்ப இது வந்து மன அவலைப்படுவதற்கோ அல்லது வந்து வாக்குவாதம் பண்றதுக்கோ தர்மதேவ போயிட்டு சாமியிட்ட போயிட்டு சொல்றதுக்கான பரிகாரங்கள் கிடையாது அப்ப மிதுன ராசி என்பர்களே ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தர்ம கர்ம ஸ்தானங்களுடைய யுத்த காலம் அப்ப நீங்க செய்யக்கூடிய வேலைகள் வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா இருக்கலாம் வேலை செய்யக்கூடிய இடங்களா யுத்தமா இருக்கலாம் அதே போல தொழில் செய்யக்கூடிய இடங்களை பிசினஸ் பண்ணக்கூடிய இடங்கள பிரச்சனையா இருக்கலாம் அதே போல இந்த ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்துறாங்க அவங்களுக்கான ஸ்கூல் டீச்சர் ப்ரொஃபஸர் அங்கேயும் பிரச்சனை இருக்கலாம் அட்வொகேட்ஸா இருக்கலாம் நீதி அரசர்கள் அங்கேயும் பிரச்சனை இருக்கு நிறைய ஜட்ஜு நம்ம பார்க்கிறோம் அன்னை வாராகிடத்திலே வந்து பலம் பெற்றவர்கள் ஏறாலும் நிறைய ஜட்ஜஸ் நம்ம பார்க்கிறோம் அதே போல ஆடிட்டர்ஸ் அப்போ இன்னும் சொல்ல அந்த இந்த சனி செவ்வாய் சூரியன் சொல்றதுனால பெரிய பெரிய டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடிய பெரிய பெரிய டாக்டர்ஸ் இன்னும் சொல்ல போனால் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்தவங்க மீடியா துறையை சார்ந்தவர்கள் அதே போல பில்டர்ஸ் கட்டுமான தொழில செவ்வாய் சனி செவ்வாயினால இரும்பு சேர்ந்தோம் மண் சேர்ந்தோம் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர் என சூரியன் சேர்த்துக்கணும் அரசியல் கண்டிப்பா உண்டு இப்ப போய் மிதனராசி என்பர்கள் வாங்கிக்கிற சாமி நம்ம பணம் செல்ல செலவு கொண்டு வர அந்த தரமா இருக்காரு இப்ப எனக்கு நம்ம வசீட்டு வாங்கலாமா நம்ம போய் நிக்கலாமா இதெல்லாம் அங்க வந்து உங்க ஜாதகம்தான் முடிவு பண்ணும் அப்ப அதற்கான எச்சரிக்கையான பதிவு அப்படின்னு அப்படி இல்ல நிறைந்த மிதகராசி என்பர்கள் நிறைய சட்ட சிக்கல வம்பு வழக்குல போய் மாட்டிகிட்டு இருப்பாங்க தேவையில்லாத வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் அதை போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க அப்ப அதுல இருந்து வெளிவருவதற்கான என்ன வழி அல்லது நல்லா போயிட்டு இருந்தது சாமி நீங்க சொன்னீங்க அந்த மாதிரிதான் இப்போ சம்பா உள்ள வரப்போறான்னு ஏதோ சொல்றீங்க அதனால இப்பதான் சாமி ஒரு பிரச்சனை புதுசா உருவாக்குது அவ தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல பிசினஸ் பண்ணக்கூடிய இடங்கள்ல உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் அதே போல தனியார் தொழில் செய்யக்கூடியவர்கள் குடும்ப பெண்கள் இந்த சனியும் செவ்வாயும் சூரியன் ராகவும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் குறிப்பா அரசியல் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் யார நீங்க ரொம்ப அதிகமா இப்போ பதவியை பொறுத்தவரைக்கும் எல்லாருக்கும் அந்த ஆசை உண்டு கடைக்கொடி தொண்டனா இருந்தாலும் வேலை செய்யறவனா இருந்தாலும் அவளுக்கு அந்த ஆசை நாமளும் அப்படின்னு அப்போ நீங்க இடத்துல நம்பிக்கை வைக்க கூடாது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நீங்க எப்படி நடந்துக்கணும் சாமி நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை இருக்க நீங்க சொன்னது அப்படியே எனக்கு கரெக்ட் சிறு ஒரு என்கொயரி போயிட்டு இருக்கு நான் இப்படிதான் ஒரு சிறை தமிழரா இருக்க அல்லது ஜாமீன்ல இருக்கல ஜாமீன் முயற்சி பண்றேன் இல்ல அது வந்துடும் ஒரு பயம் இருக்கு இல்ல வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு ஜட்ஜ்மெண்ட் எப்படி வரும் தெரியல நீங்க அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் காவல்துறை அதிகாரிகளா இருக்கலாம் போலீஸா இருக்கலாம் அப்போ நீங்க எந்த நிலையில் இருந்தாலும் மிதன ராசி என்பர்களே இந்த கிரக யுத்த காலம் என்பது ஒரு பெரிய கழகம் பிறக்கும் அந்த கழகம் பிறந்து அந்த கழகத்தால் ஒரு நன்மை கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை அவர் எச்சரிக்கை தேவை முதல ராசி என்பவர்களே இது எப்படி சாமி வெளியில வருது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் எல்லாரும் நீங்க நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்க அதையே சொல்லிட்டு போயிட்டாங்கனாக்கா உண்மையை யார் சொல்றது உனக்கு யார் மணிகட்டுறது அந்த மாதிரி ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து நீங்கதான் வழிகாட்டணும் அந்த பிரச்சனை வந்து நான் வெளியில வரணும் அப்படிங்கிறத சொல்லி அவங்க வழி சொல்லக்கூடிய அந்த பரிகார பிராயச்சங்களை மனமும் வந்து முழு நம்பிக்கையோடு அலட்சியம் இல்லாமல் முழு நம்பிக்கையோடு செய்வீர்களேயானால் நன்மை நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெயவரன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்